ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தைகளை, வெகு நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கிறேன். என்னை உன் அப்பாவாக கேள். நினைத்தால் உன் நெஞ்சம் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டால் நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. அப்படித்தானே? உன் முகத்திலே ஒரு கலவரம். நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதா என்று பயந்து கொண்டிருக்கிறாய். கவலை வேண்டாம். நிச்சயமாக உன்னை இந்த கஷ்டமான இடத்திலிருந்து உன்னை நகற்றி உன்னை நல்ல இடத்திற்கு கொண்டு அழைத்துச் செல்லப் போகிறேன். கவலைப்படாதே. நடப்பதை மட்டும் நன்றாக உற்று கவனித்து கொண்டிரு. நான் செய்யும் செயல்களை மட்டும் நீ கவனமாக பார்த்து கொண்டே இரு. நீ மன உளைச்சலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். ஓரிடத்தில் நீ அவமானப்பட்டால் அந்த இடத்தை விட்டு நிரந்தரமாக விலகிவிடு. என்ன செய்யப் போகிறோம் என்று இப்போது கலங்கிக் கொண்டிருக்கிறாய். விரைவில் உனக்கான மாறுதல்கள் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும். கால நேரம் உனக்கு எவ்வளவு துயரங்களை கொடுத்தாலும் சற்று இளைப்பாற உனக்கு ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. இதோ இந்த முருகப்பெருமான் உன்னை என் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். நான் இருக்கிறேன் உனக்கு என்றும் நிழலாக. நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருக்கிறேன். உனக்கு என் ஆசீர்வாதத்துடன் பூரண அருளோடு நான் சொல்வதை நிச்சயமாக கேட்டு உனக்கான அதிர்ஷ்டமான காலத்தை உருவாக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கு நிறைய விஷயங்கள் புரிய வைக்க வேண்டியதாக இருக்கிறது. யார் யார் உன்னை சுற்றி உள்ளார்கள் என்பதை புரியாமல் நடந்து கொள்கிறாய். அப்படித்தானே? உன்மேல் அன்பாக இருப்பவர்களை எப்போதும் காயப்படுத்தாதே. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்பதை நினைத்து உதாசீனப்படுத்தவும் செய்து விடாதே. வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயலில் மட்டும் ஈடுபடு. நான் கொடுத்த தைரியத்தை எங்கே தொலைத்தாய்? எழுந்திரு. என்னை நோக்கி மட்டும் உன் சிந்தனைகளும் செயல்களும் இருக்கட்டும். நாம வாழ்க்கையில பிறந்தாச்சு, சின்ன சின்ன தவறுகளை அறிந்தோ அறியாமலோ செய்தாச்சு, யோகமற்றதாக போய்விட்டோமோ என்று நீ நினைக்கும் போது கூட நான் திரும்பச் சொல்வது மறுபடியும் மறுசுழற்சி செய்வது போல் நம்மை நாம் திரும்பும் ஆன்மீக பாதைக்குள் செல்லும் போது உலையில் இட்ட இரும்பு தாது போல் நமக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் இந்த முருகப்பெருமான் மறுவடிவம் நமக்கு கொடுப்பார் என்று உறுதியாக நம்பிக்கை இருக்கும் பொழுது உனக்கான புத்தம்புது பொலிவுடன் வாழ்வானது நிச்சயமாக உனக்கு வந்து கிடைக்கும் என் செல்லமே.
தினமும் காலை எழுந்ததும் நீ என்னை முருகா முருகா என்று என்னை அழைக்கும் பட்சத்தில் நான் உன்னை கைவிட மாட்டேன். யாம் இருக்க பயமேன் என்று நீ தைரியமாக சொல்லிக்கொண்டு இரு என் செல்லமே. நீ உனது கவலைகளை மறந்து இந்த முருகப்பெருமானிடம் வந்து தஞ்சமடைந்து என்னையே மனதார நினைத்து வா. என் மீதே மனத்தை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாக பார்த்து கொண்டிரு. வானமே உன் மீது விழுந்தாலும் கவலைப்படக்கூடாது. உன்னை காப்பாற்ற இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது உனக்கான கவலைகள் எதற்கு? நீ கலங்குவதால் என்னிடமிருந்து தூரமாகிறாய். ஆகவே என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. நான் என்றும் உன்னுடன் தான் இருப்பேன். இன்று உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். முருகா, நான் எடுத்து வைத்திருக்கும் இந்த அடி சரிதானா இல்லையா என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாய். யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னதான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க இந்த முருகப்பெருமானின் அருள் வேண்டுமல்லவா? அதனால் உன் யோசனைகளை எல்லாம் என்னிடம் விட்டுவிட்டு உனது காரியங்களையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக உனது காரியங்களை செய்யத் தொடங்கு. சரியான நேரத்தில் எப்படி முடிவெடுக்க வேண்டுமோ அப்படி எந்த குறையும் இல்லாமல் உனக்கு எல்லா காரியங்களும் நல்லபடியாக முடித்து கொடுக்கின்றேன் இந்த முருகப்பெருமான். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் நிறுத்தி செயல்படு. முருகா முருகா என்று நீ எந்த ஒரு காரியங்களை செய்வதற்கு முன் எனது நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு மனதார. அது அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையும் இல்லாமல் நிறைவேறுவதை நீ நிச்சயமாக உனது அனுபவத்தில் உணர்வாய். உன்னுடைய நம்பிக்கையை என் மீது வைத்து அதை பற்றிக்கொள். நான் உனக்கு வழிகாட்டிதானே. உனது வாழ்க்கையிலே இந்த முருகப்பெருமான் இருக்கிறேன் என்பதை சில இடங்களில் மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே முருகா முருகா என்று என்னை நினைத்திருக்கும் பட்சத்தில் என் செல்லப்பிள்ளையை நான் கைவிட மாட்டேன். நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதையே தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. முதலில் நான் நல்லா இருக்கேன்னு உனக்குள்ள நீ சொல்லிக்கொண்டே இரு. அப்புறம் உனக்குள்ள ஒரு நல்ல செய்தி தருகிறேன். இந்த முருகப்பெருமான் உன் கைப்பிடித்து புதிய விடியலை பார்க்க உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். நிச்சயமாக உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும், பெற்றுக்கொள். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதை நடத்தி வைக்கவே இந்த முருகப்பெருமான் உன் வீட்டிற்கு நான் வந்துள்ளேன்.
இது இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம். நிச்சயமாக உத்தரவு கூட, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். இனி வரும் நல்ல நாளில் நீ அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உன் வேண்டுதல்களை எல்லாம் கேட்கப்பட்டு விட்டது, அதை நிறைவேற்றியே தீர்வேன். பிறகு என் செல்லப்பிள்ளை, நீ ராஜயோகத்தை அடைந்து விட்டாய் என் செல்லமே. இனி எல்லா நாளும் உனக்கு பொன்னான நாளாகத்தான் அமையும். வாழ்க்கையை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலும் பெறப்படுகிறது, அப்படித்தானே? பயம் வேண்டாம். ஆம் செல்லமே, என்னை மீறி எதுவும் நெருங்காது, உன்னை நெருங்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய், மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நிச்சயமாக உன்னோடு எப்போதும் உன் வீட்டில் நான் உன் கூடவே தான் இருக்கிறேன். தோள் தாங்கி கொடுத்து உன்னை அரவணைப்பேன். உனக்கு நல்லதொரு வலிமையையும் நல்லதொரு நம்பிக்கையும் அவ்வப்போது கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீ மனம் தளராமல் நம்பிக்கையும் பொறுமையையும் நான் தரும் மருந்தாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற உனக்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள் பாலிப்பேன். ஆம் செல்லமே, இது முருகனின் அருள் வாக்கு. நான் வெகு நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்ல காத்திருக்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நான் சொன்னதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.